ஹாய் ஹலோ மக்களே, welcome to selfie talks. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளை பற்றின தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் இந்த பொருள் எந்த அளவுக்கு விற்பனை ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து முதல் முறை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களே வந்து சேரும். அதே போல் அந்த பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் ஆகிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பிரத்யேகமான வீடியோக்களும் பிரத்யேகமான தகவல்களும் உங்களே வந்து சேரும் மக்களே. நம்ம வீடியோக்குள்ளே வரும்போது ஒரு லைக் பண்ணிட்டு உள்ளே வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? இன்றைக்கி டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சன்னா, அதாவது சுண்டல் வந்து ரொம்ப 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 அத்தியாவசியமான ஒரு பொருள் இன்றைக்கி டேட்டுக்கு. சரிங்களா? அது வந்து இந்திய அளவில் எங்கெங்கெல்லாம் கம்மியாக கிடைக்குது, எந்த அளவுக்கு ரேட்டில் கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிற தகவலை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நம்ம எப்போவுமே வந்து குவிண்டல் அளவில் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒரு குவிண்டல் அப்படிங்கிறது 100 கிலோகிராம் மக்களே. சரிங்களா? இன்றைக்கி வந்து முதல்ல ராஜஸ்தானில் நிவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5400 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5501 ரூபா. அப்போ 54 ரூபாயிலேருந்து 55 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது குஜராத் மாநிலத்தில் போர்பந்தர் அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் 4550 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 4700 ரூபா. அப்போ 45 ரூபாயிலேருந்து 47 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது மகாராஷ்டிரா மாநிலத்தில் ரஹாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் 5550 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5550. அப்போ 55 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் மகுவா மண்டாவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் 5216 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5216 ரூபா. அப்போ 52 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. சரிங்களா? அடுத்தது இதிலே வந்து பார்த்திங்கன்னா Bengal gram அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் டிஇஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் 5300 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5480, 53 ரூபாயிலேருந்து 54 ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. ஓகேங்களா? அடுத்தது மகாராஷ்டிரா மாநிலத்தில் அகில்யா நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் 5565 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5715. அப்போ 55 ரூபாயிலேருந்து 57 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் பகத் கி ஹோத்தி இந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5540 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5540. அப்போ 55 ரூபாயிலேருந்து 55 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே.
அடுத்தது மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஜல்கோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 4800 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 4800. அப்போ 48 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது சத்தீஸ்கர் மாநிலத்தில் முங்கிலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 4170 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5540 ரூபாய்க்கும், அப்படின்னா 41 ரூபாயிலேருந்து 55 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் கைர்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 5300 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5450. அப்போ 53 ரூபாயிலேருந்து 54 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் நீம்கா தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 5800 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் 5800 ரூபா. அப்போ 58 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது மகாராஷ்டிரா மாநிலத்தில் மஜல்கோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5400 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் 5400 ரூபா. அப்போ 54 ரூபாயிலேருந்து 55 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசில் குர்னூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 3319 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 4529 ரூபா. அப்போ 33 ரூபாயிலேருந்து 45 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது சன்னா bengal gram டெஸ்ஸி. இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏபிஎம்சியில் கிடைக்கிது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் மாநிலத்தில் ஹர்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 4725 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5943. அப்போ 47 ரூபாயிலேருந்து 59 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது மத்திய பிரதேஷ் மாநிலத்தில் விடிசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 4855 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5800 ரூபாய்க்கும். அப்போ 48 ரூபாயிலேருந்து 52 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் மௌரானிப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5300 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5500 ரூபா. அப்போ 53 ரூபாயிலேருந்து 55 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது மத்திய பிரதேஷ் மாநிலத்தில் கண்டுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 4000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5488. அப்போ 400 ரூபாயிலேருந்து 40 ரூபாயிலேருந்து 54 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்து மத்திய பிரதேசில் கிருஷி உபாஜ் மண்டி சமிதி குராய், இந்த மண்டி நான் போயிருக்கிறேன் நேரில், சரிங்களா. இந்த மண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5172 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5510 ரூபா. அப்போ 51 ரூபாயிலேருந்து 55 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அதே மத்திய பிரதேசில் பரீலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 4930 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5470. அப்போ 49 ரூபாயிலேருந்து 54 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாக்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் 5360 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5501. அப்போ 53 ரூபாயிலேருந்து 55 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்து உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் ராத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் 5500 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5500 ரூபா. அப்போ 55 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது மத்திய பிரதேஷ் மாநிலத்தில் பெராசியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் 3935 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5200 ரூபா. அப்போ 39 ரூபாயிலேருந்து 52 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் மல்காப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 4400 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 4925. அப்போ 44 ரூபாயிலேருந்து 49 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்து மத்திய பிரதேச மாநிலத்தில் சிண்ட்வாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் 5235 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 5368 ரூபாய்க்கும் கிடைக்கும். 58 ரூபாயிலேருந்து 53 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது chana bengal gram டாலர். இந்த ரகம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குது. மத்திய பிரதேஷ் இந்தோர், நம்ம ஏரியா இந்தோர் நம்ம போயிருந்தோம்ல, அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 8935. அப்போ 50 ரூபாயிலேருந்து 89 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்தது அதே மத்திய பிரதேசத்தில் ஹர்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் ப்ரைஸ் 7400 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 7400 ரூபா. அப்போ 74 ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. ஸோ இதுதான் வந்து இந்திய அளவில் நமக்கு சன்னா சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அளவில் எந்த அளவுக்கு விலை வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம். ஸோ முக்கியமான APMC லலாம் நல்ல ரேட்டு வந்து போட்டிருக்காங்க மக்களே. ஸோ இந்த நிலவரத்தில் நீங்கள் இப்போ போய் செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரேட்டில் கிடைக்கும் மக்களே. ஓகே மக்களே, இன்றைய டேட்டுக்கு நம்ம வந்து சன்னா எங்கெங்கெல்லாம் எந்த அளவு ரேட்டில் கிடைக்குது அப்படிங்கிற தகவலை இன்றைக்கி நம்ம பார்த்தோம். மீண்டும் ஒரு அற்புதமான பிஸ்னஸ் வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks, bye மக்களே, பாய்.